சில குருமார்களுக்கு வந்து தன்னிடம் இருக்கிற சீடனுடைய தனித்தன்மை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
திருமழிசை ஆழ்வார்கிட்ட காஞ்சிபுரத்துல அவர் இருந்தார். அவருடைய சீடன் கணிகண்ணன் அருமையா கவிதைகள் எழுதக்கூடியவர் அவர்.
கண்டிப்பா.
அப்ப பொதுவா ஆட்சியில் இருக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அது நல்ல கவிஞரா இருந்தா நம்ம கூட இருக்கணும்னு நினைப்பாங்க, நம்மளை பாடணும் அப்படின்னா விரும்புவாங்க.
ம்.
அப்போ என்ன ஆயிடுச்சு, ராஜா கூப்பிட்டு பாட சொல்றாரு. நான் இறைவனை தவிர யாரையும் பாடுவதில்லைன்னு கணிகண்ணன் சொல்றார். என்ன நீ பாட மாட்டீங்கன்னா என் நாட்டை விட்டு வெளியில போங்க. அப்ப இவர் போறவர் குருநாதர்கிட்ட சொல்லிட்டார், சாமி என்னை ஊரை விட்டு போக சொல்லிட்டாங்க, நான் புறப்படுறேன்னார்.
ம்.
திருமழிசை ஆழ்வார் சொன்னார், நீ இல்லாத இடத்துல எனக்கு என்னப்பா வேலை, நானும் உன் கூட வரேன், வா சேர்ந்தே போவோம். போனாங்க. பெருமாள் பள்ளி கொண்டு படுத்திருக்கிறார். அவரை பார்த்து, எப்பா என் சீடன் கண் கணிகண்ணன் போறான் அப்படின்னா நானும் போறேன், நீங்க இருந்து என்ன பண்ண போற, நீ உன் ஆதிசேஷன் நாகம் இருக்கிய பாய் அதை சுருட்டிட்டு புறப்படுன்னார்.
ம்.
அவர் விறுவிறு அதை சுருட்டி கக்கத்துல வச்சுட்டு அவரும் கிளம்பிட்டார். கணிகண்ணன் போகின்றான், காமரம் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவன் நான் போகின்றேன், நீயும் உன் பைனாக பாய் சுருட்டி கொள்ளார். திருமால் போனா பின்னாலே திருமகள் போறா. திருமகள் போனால் அங்க இருக்கிற செல்வங்கள், மாடுகள், மனைகள் எல்லாம் வெளியில போகுது. எத்தனை ஐஸ்வர்யங்களும் ஊரை விட்டு போகுது. தவறை உணர்ந்து அரசன் ஓடி வந்து வருந்தி மன்னிப்பு கேட்க, இப்ப என்ன பண்ணலான்னு கேட்டார். கணிகண்ணன் சொன்னார், இல்ல ராஜா ரொம்ப மன்னிப்பு கேட்கிறார், நம்ம ஊருக்குள்ள போயிடுவோம், சரி போலாம் அப்படின்ட்டு கணிகண்ணனை போக சொன்னார். இவரும் பின்னால போனார். பார்த்தா இவர் கையில கக்கத்துல ஆதிசேஷனை சுருட்டி வச்சுட்டு பெருமாள் பரிதாபமா நிற்கிறார். அவர் சொன்னார், இல்லப்பா கணிகண்ணன் போகல, அதனால நானும் போகல, நீயும் போய் உன் பாயை விரிச்சு படுத்துக்கோ போன்ட்டார்.
ம். ம். ம்.
கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரம் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணையுடைய சென்னா புலவன் நான் போக்கு ஒழிந்தேன், நீயும் உன் பைனாக பாய் படுத்துக்கொள் அப்படின்ட்டார்.
<laughs>
அப்ப இந்த உரிமையையும் இணக்கத்தையும் தமிழ் தந்திருக்கிறது.
ம். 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 ம்.
தெய்வ தமிழ் என்று சொல்வதனுடைய நோக்கம் அதுதான்.
ம்.
இந்த தமிழுக்கு தெய்வம் கட்டுப்படுகிறது.
ம்.